ஏபிபியின் தமிழ் வணக்கம். ராமர் வந்து ராவணனை வதம் செய்துவிட்டு புனித நீர் ஆடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் 2 இடத்தில் தான் இருக்கிறது. அதில் வந்து முதல் இடம் வந்து காசி, இரண்டாவது இடம் வந்து தர்மபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள தீர்த்தகிரீஸ்வரர் கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து எப்படி தோன்றியது, இந்த தீர்த்தம் எப்படி தோன்றியது, இந்த தலத்தின் வந்து வரலாறு என்னன்றதை இப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது முன்னொரு காலத்தில் வந்து சித்தர்கள் அதிகமாக வாழ்ந்த மலை தான் இந்த theerthamalai. சித்தர்கள் அதிகமாக வாழ்ந்ததால் இதற்கு வந்து சித்தர் மலை என்றும் பெயர் உண்டு. இந்த theerthamalai என்பது வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்திலிருந்து மலைப்பகுதிக்கு செல்வதற்கு சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. முன்னொரு காலத்தில் வந்து சித்தர்கள் வந்து அதிகமாக இந்த இடத்தில் வந்து வாழ்ந்ததாக வந்து கூறுகிறார்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் மலை என்றே இதற்கு பெயர் பெற்றது. ராவணனை வதம் செய்வதால் இந்த ராமனுக்கு வந்து பிரம்மத்தி தோஷம் வந்து பிடித்திருந்தது. இதனால் வந்து வசிஷ்ட முனிவரின் அறிவுரையால் அரூர் வர்ண தீர்த்தம் என்ற இடத்தில் வந்து வர்ண தீர்த்தத்தில் வந்து குளித்துவிட்டு பிறகு வந்து அவருடைய அந்த தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக வந்து அங்கு வந்துள்ளார். ஆனால் வந்து அவர் அங்கே அந்த தோஷத்தை போக்கிக் கொண்டாலுமே கூட அவருக்கு வந்து மனதளவில் முழுதுமாக வந்து திருப்தி அடையவில்லை. அதாவது கெட்டவராக இருந்தாலுமே கூட ஒரு உயிரை வந்து நாம் கொன்றுவிட்டோமா என்று ஒரு மன உறுத்தல் அவருக்குள்ளே இருந்து வந்தது. அதனால் வசிஷ்ட முனிவரை அவர் அணுகினார். அப்பொழுது வசிஷ்ட முனிவர், சித்தர் மலையில் நிறைய சித்தர்கள் இருக்கிறார்கள், அவரிடத்தில் சென்று நாம் வந்து இதுக்கான விமோச்சனம் கேட்போம் என்று அறிவுரை கூறினார். அவர் அங்கே மனக்குழப்பத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய சித்தர்கள் அனைவரும் கைகூப்பி, ராமா இங்கு வா, உன் பிரச்சனை வந்து தீர்க்கப்படும் என்று அவர்கள் வந்து வரவேற்றார்கள். உடனடியாக அங்கிருந்து இந்த சித்தர் மலைக்கு வந்த ராமர் இதற்கு என்ன தீர்வு காண்பது என்று அவரிடத்தில் வந்து கேட்டறிந்தார். அப்பொழுது சித்தர்கள் கூறியது, இந்த இடத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு வேள்வி நடத்தி இந்த இடத்தில் வந்து ஒரு தோஷத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று அந்த சித்தர்கள் வந்து அருளினார்கள்.
இதுக்காக தான் இப்படி போனாக்கா மலை இப்படி அப்படி வரும். அங்கே போனாக்கா தீர்த்தம், அது வசிஷ்டர் தீர்த்தம். கல்லேத்தி மரத்து வேர்லேருந்து வருது பாறை அடியில், அது அக்னி தீர்த்தம். அதை தாண்டி போனாக்கா அந்தான யம தீர்த்தம். யம நாள தீர்த்தம் உண்டானது யமலிங்கம், யம தீர்த்தம். அங்கே போனாக்கா அது நிவர்த்தனம் ஆகுது, யமனுடைய தோஷமெல்லாம் நிவர்த்தனம் ஆகுது. அதுதான் அந்த மலையினுடைய சிறப்பு.
ஆறாத வினை அறுக்கப்பட்டவன் இந்த ஈஸ்வரன். தீராத வினையை தீர்க்கறதுக்காக தான் அந்த தீர்த்தம் ஒரு துளி நம்ம மேலே விழுந்தா நம்ம வினை பூரா தீர்ந்துடும். அதனால தான் சிறப்பாக அந்த தீர்த்தத்தை வந்து யாரும் கண்டுபிடிச்சது இல்லை. அதெல்லாம் பூரா இது எடுத்துக்கின்னு பூரா சுற்றி வந்துட்டாங்க. மலையை 7 சுற்று வந்துட்டாங்க. இந்த கம்ப்யூட்டர் நேரத்தில் என்னத்தை கண்டுபிடிக்காதுக்கிறாங்க. இந்த மலையை சுற்றி வந்துட்டாங்க, அப்பயும் கண்டுபிடிக்க முடியல அந்த தீர்த்தம் எங்கே வருதுன்னு. அந்த ஈஸ்வரனோட மகிமையில் இந்த தீர்த்தம் கரெக்டாக வந்து சேருது. அந்த தீர்த்தத்தை குளித்தா நம்ம வினை தீந்துருன்னுட்டு தான் இவ்வளோ ஜனம் ரவ்வா பவுலாக ஜனம் பிரகாசாக போகிறது அங்கே.
இந்த நம்ம கிரகத்தை தொலைக்கிறதுக்கு இந்த தீர்த்தத்தை குளிச்சுட்டு போனால் நம்ம பீடை தொலைஞ்சு போகுதுன்னு வந்து குளிக்கிறாங்க. அப்போதும் ரவு பகலும் குளிச்சுட்டு போகிறாங்க. தண்ணி எங்கேருந்து வருதுன்னு யாருக்கு தெரியும்? எங்கேருந்து வருதுன்னு நாங்கள் எங்களுக்கு என்ன தெரியும்? பாறை மேலேருந்து வருது, அதுதான் எங்களுக்கு தெரியும். அதே கணக்கு தான் இன்றைக்கி எப்படி காய்ச்சலில் வருதோ அந்த மழை காலத்தில் கூட அதே கணக்கு தான் வரும். அதுக்கு மீறியும் வராது.
சிவன் பிறந்த இடம் இந்த தீர்த்தமலை என்பதால் இங்கு வந்து அதிக அளவில் மக்கள் வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் அதாவது வெளிநாட்டினவரும் சரி, இங்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த சிவன் பிறந்த இடத்திற்கு அதிக அளவில் வந்து கொண்டிருக்கின்றனர். அதாவது அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிக அளவில் வந்து மக்கள் வந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். சீலநாயக்கர் என்ற மன்னர் வந்து இந்த ஆண்டபோது அந்த நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கிணறு வந்து தோண்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து அரண்மனையும் வந்து இருக்கிறது. அது நாளடைவில் வந்து சிதைந்து இருக்கிறது என்று கூறப்படுகிறது. எவ்வளவு பிரசித்தி பெற்ற இந்த தீர்த்தமலைக்கு நிறைய பக்தர்கள் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இது அடிப்படை வசதியான கழிவறை வசதி செய்து தர வேண்டும் மற்றும் வந்து இங்கே வந்து தங்குவதற்கு விடுதிகள் போன்ற அமைப்புகள் வந்து அமைத்து தர வேண்டும் என்று இங்கே வரக்கூடிய பக்தர்கள் கோரிக்கையாக வைத்துள்ளார்கள். ஏபிபி செய்திகளுக்காக தருமபுரியிலிருந்து உமா மகேஸ்வரி.